பைபாஸ் சர்ஜரியோட லாங் டேர்ம் பெனிஃபிட்டை பற்றி பேச போகிறோம். இப்போ நிறைய பேஷண்ட் வந்து பைபாஸ் சர்ஜரி செய்து கொண்டிருப்பீர்கள், இல்லைனா உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பைபாஸ் சர்ஜரி செய்து கொண்ட பிறகு வந்து ஒரு 15 வருடம் இல்லைனா ஒரு 20 வருடம் வந்து எந்த பிரச்சனையும் வராது, நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு பைபாஸ் சர்ஜரி செய்து கொள்கின்றோம். இப்போ இவங்க எல்லாருக்கும் தெரிய வேண்டியது என்னன்னா, இந்த பைபாஸ் சர்ஜரி வந்து லாங் டேர்ம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த பைபாஸ் கிராஃப்ட், அந்த கிராஃப்ட் வந்து ஓப்பனாகவே இருக்கணும், க்ளோஸ் ஆகக்கூடாது. அப்படி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பைபாஸ் சர்ஜரியோட பெனிஃபிட் வந்து குறைய ஆரம்பித்து விடும். அப்போ எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த கிராஃப்ட் வந்து 10-15 வருஷம் வந்து ஓப்பன்லேயே இருக்குமா, இல்லைனா இந்த கிராஃப்ட் வந்து க்ளோஸ் ஆகிவிடுமா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக வந்து எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. இப்போ இது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, இதுவரையும் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களுக்கு வந்து நம்ம உடனே வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழித்து ஒரு ஆஞ்சியோகிராம் செய்வது கிடையாது. அப்படி ஆஞ்சியோகிராம் செய்து கொள்ளவில்லை என்றால் அந்த கிராஃப்ட் ஓப்பனா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் சில பேஷண்ட்டுக்கு நெஞ்சு வலி வரலாம், சில பேஷண்ட்டுக்கு நெஞ்சு வலி வராமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரையல் செஞ்சாங்க. இந்த ட்ரையலில் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாம் பேஷண்ட் பைபாஸ் சர்ஜரி செய்து கொண்ட பேஷண்ட் எல்லாம் வந்து ஒரு வருடமோ இல்லைனா ஒரு வருடம் 6 மாதங்கள் கழித்தோ ஒரு ஆஞ்சியோகிராம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு புரோட்டோகால். இது வந்து ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி இந்த ட்ரையல் செஞ்சாங்க. இது வந்து சர்க்குலேஷன்ற ஜேர்னல்லையும் பப்ளிஷ் ஆயிருக்கு. இந்த ட்ரையல் பேர் வந்து பிரிவென்ட் ஐவி ட்ரையல். ஸோ இதில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 1828 பேஷண்ட்ஸ், இவங்க எல்லாருமே பைபாஸ் சர்ஜரி செய்து கொண்டவர்கள். செய்து கொண்ட பிறகு அவர்களுக்கு வலி வருகிறதோ இல்லையோ, நல்லா இருக்கிறாங்களோ இல்லையோ, எப்படி இருந்தாலும் அவர்கள் வந்து ஒரு வருஷம், அதாவது 12 மாதங்கள்லேருந்து 18 மாதங்களுக்குள்ள வந்து ஒரு ஆஞ்சியோகிராம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொண்ட பிறகு இதில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு 42.8% பேஷண்ட்டுக்கு வந்து graft closure. So almost half the patient அவங்களுக்கு வந்து சர்ஜரி செய்து ஒரு வருடங்களோ 18 மாதங்களுக்குள்ள வந்து அந்த போட்ட கிராஃப்ட் வந்து க்ளோஸ் ஆகிடுறது கண்டுபிடிச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கிராஃப்ட் க்ளோஷர்ன்றது வந்து இவ்வளவு அதிகமாக இருக்கும் பொழுது பேஷண்ட் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வருடங்கள் வரையும் சில பேஷண்ட் நல்லா தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு வருடத்துக்குள்ளே 42% வந்து கிராஃப்ட் க்ளோஸ் ஆகுனா, 10 வருடங்களுக்குள்ள அந்த க்ளோஷர் அதிகமாயிட்டே போனால் மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்டுக்கு வந்து அந்த கிராஃப்ட் க்ளோஸ் ஆயிருக்குமே. அப்பவும் எப்படி 10 வருடங்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னா, அதற்கு காரணம் வந்து நியூ வெசல் ஃபார்மேஷன். இதுதான் கொலாட்ரல்னு சொல்லுவோம். உங்களோட பைபாஸ் சர்ஜரி செய்து கொண்ட பிறகு ஒரு வருடமோ 2 வருடமோ உங்க கிராஃப்ட் நல்லாக இருந்தாலே நீங்கள் டெய்லி எக்ஸசைஸ் செய்து கொள்ளும் போது புதிய ரத்த நாளங்கள் நேச்சுரலாகவே உருவாகின்றது. அதனால தான் அப்படி அந்த கிராஃப்ட் க்ளோஸ் ஆனாலும் நிறைய பேஷண்ட் வந்து நல்லா இருக்காங்க. ஸோ அதற்கு காரணம் வந்து அவங்க எக்ஸசைஸும் அந்த நியூ கொலாட்ரல் ஃபார்மேஷன் தான். அது இந்த ட்ரையல் முகம் மிக கிளியராக நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு இன்னொரு ட்ரையல் சின்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு 5 வருடங்கள் ஃபாலோ செய்து பார்த்தாங்க. இந்த 5 வருடம் ஃபாலோ செய்து பார்த்ததுலே வந்து அந்த 5 வருடத்துல வந்து ஒரு 26% பேஷண்ட் வந்து ஏதாவது ஒரு இன்சிடென்ட், ஹார்ட் அட்டாக்கோ, மறுபடியும் சர்ஜரியோ, இல்லைனா மூச்சு வாங்கி அட்மிட் ஆகிறது, இல்லைனா பம்பிங் ஃபங்க்ஷன் குறைந்து அட்மிட் ஆகிறது மாதிரி ஒரு 26.9%. ஸோ 1/4 ஆஃப் the பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. ஸோ ஆனால் 5 வருடங்களில் வந்து ஒரு 89% பேஷண்ட் வந்து அலைவ் நல்லா இருந்தான். அதாவது வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் இருக்கலாம், ஆனால் உயிரோடு இருக்கின்றார்கள். அப்போ இவ்வளத்துக்கும் காரணம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரே வருடத்தில் 42% அடைப்பு இருக்கு. ஆனால் 5 வருடம் 10 வருடங்கள் பேஷண்ட் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் வந்து கிராஃப்ட் மட்டுமே கிடையாது, அதை தாண்டி ரத்தத்தை கொண்டு செல்வதற்கான கொலாட்ரல் சர்க்குலேஷன் தான் முக்கியம். இப்போ ரீசெண்டாகவும் இது வந்து 10 வருடங்களுக்கு முன்பு இருந்த ஒரு ட்ரையல். இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணாங்க, 2023 சர்க்குலேஷனில் வந்து ஒரு பப்ளிகேஷன் பண்ணாங்க. இது வந்து பல கிளினிக்கல் ட்ரையல் பைபாஸ் செய்தவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு 4413 பேஷண்ட்ஸ், இந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து பைபாஸ் செய்தவுடன் ஒரு வருடத்தில் எக்ஸாக்டாக சொல்லணும்னா 12 மாசத்துல இருந்து 14 மாதங்களுக்குள்ள வந்து ஒரு ஆஞ்சியோகிராம் செய்து பார்த்தார்கள். இப்படி ஆஞ்சியோகிராம் இந்த ஒன்று வருடத்தில் ஆஞ்சியோகிராம் செய்தலே வந்து ஒரு 33.7% பேஷண்ட்டுக்கு வந்து அவர்களுக்கு போட்ட அட்லீஸ்ட் ஒரு கிராஃப்ட் அது க்ளோஸ் ஆகிவிட்டது. அப்போது 33% முதல் வருடத்திலே வந்து அவங்க கிராஃப்ட் க்ளோஸ் ஆகிவிட்டது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த பழைய ட்ரையலும் இதுவும் ஆல்மோஸ்ட் சிமிலராக தான் வந்தது. அப்போ கிராஃப்ட் அக்ளூஷன், இந்த கிராஃப்ட் க்ளோஷர்ன்றது ரொம்ப காமன். ஆனால் அந்த கிராஃப்ட் க்ளோஸ் ஆகினாலும் நிறைய பேருக்கு வந்து நெஞ்சு வலியோ மாரடைப்போ வருவது கிடையாது. அதற்கு காரணம் வந்து இந்த கொலாட்ரல். ஸோ யார் யாரெல்லாம் சர்ஜரி செய்து கொண்ட பிறகு ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறாங்களோ, அந்த கார்டியாக் ரிஸ்க் ஃபேக்டர், கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி, சுகரு, உங்கள் ப்ரெஷர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வைத்திருந்தார்கள் என்றால் அந்த புதிய இரத்த குழாய் உருவாகி அவர்கள் உயிரை காக்கிறது. அதனால் சர்ஜரி செய்து கொள்வதால் மட்டுமே ஒருவர் வந்து ரொம்ப நாள் வாழ்ந்து விட முடியாது. அதோடு மற்ற எக்ஸசைஸும் செய்து கொள்வதுதான் அவர் உயிர்களை காப்பாற்றுகிறது. இப்போ இந்த ஒரு வருடத்துக்குள்ள, இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஒரு 30ல இருந்து 40 விழுக்காடு வரையும் பேஷண்ட்டுக்கு ஒரு வருட கிராஃப்ட் க்ளோஷர்ன்றது வந்து வெரி காமன். இது பப்ளிஷ்டு ட்ரையல். அப்படி இருக்கும் பொழுது சர்ஜரி செய்து கொண்ட பிறகும் அந்த புதிய ரத்த வாரத்தை உருவாவதற்கான ரெண்டே வழிமுறை தான். ஒன்று ரெகுலர் எக்ஸசைஸ், இன்னொன்று வந்து என்ஹான்ஸ் எக்ஸ்டர்னல் கவுண்டர் பல்சேஷன். இந்த EECP இது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ப்ரூவன் ட்ரீட்மெண்ட். இந்த கொலாட்ரல்ஸை இம்ப்ரூவ் பண்ணுன்ற ப்ரூவன் ட்ரீட்மெண்ட் போது இதை நீங்கள் அந்த ஒரு வருடத்துக்குள் செய்து கொள்ள வேண்டாம், செய்து கொள்ள முடியும். அது வந்து எலெக்டிவ்னு சொல்லுவோம். அப்படி ஒரு வருடத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நெஞ்சு வலி மைல்டாக வர ஆரம்பித்து விட்டது என்றாலே உங்கள் கிராஃப்ட் வந்து க்ளோஷர் ஆகுது என்று அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது இமீடியட்டாக திருப்பி ஒரு ஆஞ்சியோகிராம் செய்து கொள்ளாமலே இந்த EECP சிகிச்சை செய்து கொள்வதன் மூலம் அந்த ரத்த ஓட்டம் அதிகமாகிறது, மறுபடியும் உங்களால் அதிகமாக நடக்க முடியும். ஸோ EECP என்பது வந்து இரத்த குழாய் நடப்பை தாண்டி ரத்தத்தை கொண்டு செல்லக்கூடிய கொலாட்ரலை உருவாக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. இது பைபாஸ் சர்ஜரி செய்து கொண்ட பிறகு ஃபெயிலியர் ஆனாலும், இல்லைனா பைபாஸ் சர்ஜரி செய்து முடித்த பிறகும் ஒரு 3-6 மாதம் கூட செய்து கொள்வதன் மூலம் பேஷண்ட்டுக்கு நன்மையே விளையும்.